டிஷும் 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 டிஷும். எதிரிங்க நம்மள நாலா பக்கமும் சுத்தி வளைச்சிட்டாங்க. இப்ப அந்த அளவுக்கு நம்ம கிட்ட குண்டுகளும் இல்ல. இருந்தாலும் நம்ம பயந்து பின்வாங்க மாட்டோம், தைரியமா போராடுவோம்.
அதுக்குள்ள என்ன அவசரம் சோல்ஜர்? இது சாப்பிடறதுக்கான நேரம். சாப்பிட்டு முடிச்சுட்டு யுத்தத்துக்கு போங்க.
இல்ல, இப்ப சாப்பிட மாட்டேன். சித்தப்பா வந்தோடனே அவரோட சேர்ந்து சாப்பிடுறேன். சித்தப்பா வந்தாச்சு.
ஏ டுகு.
ரொம்ப நேரமா உனக்காக தான் காத்துட்டு இருக்கான். சித்தப்பா வந்தாதான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கான். நல்லா இரு.
சரி, இப்போ யுத்தம் முடிஞ்சிருச்சு. இப்ப சாப்பிட போவோம். அப்பதான் சண்டை போடுறதுக்கு உனக்கு பலம் கிடைக்கும்.
<laughs>
இந்தா சாப்பிடு.
அட சச்சிவ் சார், வாங்க வாங்க. நீங்க வீட்டுக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்.
வணக்கம்.
உட்காருங்க.
நன்றி.
ம்.
சரி, இங்க பாருடா கண்ணா டுக்கு, அப்பா உனக்கு விவசாயத்தை பத்தி கத்து கொடுக்கறாரா?
பெரியவனானதுக்கு அப்புறம் நான் என்ன விவசாயமா பண்ண போறேன்?
அப்படின்னா டுக்கு, நீ பெரியவனானதும் என்ன ஆவ?
நான் பெரியவனானதும் சித்தப்பா மாதிரி சூப்பர் ஹீரோவாகி இந்த நாட்டை நான் காப்பாத்துவேன்.
நான் வந்ததே ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான். ஊர் தலைவர் உங்க எல்லாரையும் சுதந்திர தின கொண்டாட்டத்துக்கு வர சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நவீன் தம்பி அவர் கையால கொடியேத்துனா எங்க எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கும்.
அட கண்டிப்பா வருவோம். நீங்க சொன்னதால வந்துருவோன்னே வச்சுக்கோங்க.
நானும் சித்தப்பா கூட சேர்ந்து கொடி ஏத்துவேன்.
நீங்க எதுவும் சொல்லலைனாலும் எனக்கு எல்லாமே தெரியும்.
நீ அப்படி என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
அதான் டுபு விவசாயிய குறைச்சு மதிப்பிடுறான். அப்புறம் அவங்க சித்தப்பாவை தான் ஹீரோவா நினைக்கிறான். அவரை மாதிரி மிலிட்ரிக்கு போகணும்னு ஆசைப்படுறான்.
அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அவன் சின்ன பையன். ஆனா அவன் சொல்றதும் சரிதான். மிலிட்டரிக்கு போனானா நாட்டுக்கு பெருமை சேர்ப்பான்ல. இந்த விவசாயத்துல என்ன கிடைக்கும் சொல்லு?
டுகு எந்திரி போலாம். இன்னைக்கு சித்தப்பா கதை சொல்ல போறேன், சரியா? வா போலாம்.
டுகு, நான் சொல்ல போற இந்த கதை ஒரு வீரமான ஒருத்தரை பத்தி.
ம்.
அவரோட பேரு ராஜு.
ராஜு ராணுவ வீரரா?
அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த மனுஷன் ரொம்ப தைரியசாலி. கஷ்டப்பட்டு உழைப்பாரு. ராத்திரி பகலுன்னு பார்க்காம உழைச்சு அவர் குடும்பத்தை காப்பாத்துவாரு. பயங்கரமா வெயில் அடிச்சாலும் சரி, ஜோர்னு மழை பெஞ்சாலும் சரி, பனி பெஞ்சாலும் சரி, புயல் வீசினாலும் சரி, உழைக்கிறது மட்டும் இல்லாம அவரு எல்லாரையும் காப்பாத்துவாரு.
உங்களை மாதிரி நாட்டை காப்பாத்துவாரா?
ஆ, அவர் குடும்பத்தை காப்பாத்துறாரு, ஜனங்களோட பசிய போக்குறாரு, அப்புறம் நாட்டோட பசியையும். ஆனா பார்த்தனா அவரை யாருமே பாராட்டுறது இல்ல.
இப்ப நம்ம தேசிய கொடி ஏத்துறதுக்காக நவீன் தம்பியை இங்க வரும்படி கேட்டுக்கிறேன்.
அப்ப வாங்க வாங்கப்பா வாங்க. Jay Jawan Jay Kisan.
நம்ம நாட்டுக்கு தானியங்கள் மூலமா உயிர் கொடுக்கிற விவசாயிங்க மேல நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி அந்த உயிர்களை காப்பாத்துற ராணுவ வீரர்கள் மேலையும் நம்பிக்கை இருக்கு. விவசாயிங்களோட வளர்ச்சியில சாஃபுக்கும் ஒரு பங்கு இருக்கு. அதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு.